விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் சி அன்புமணிக்கு மாம்பழம் சின்னம் ஒதுக்கீடு. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் சி அன்புமணிக்கு மாம்பழம் சின்னம் ஒதுக்கீடு. இது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் கோகுல்ராஜ் இணைப்பில் இணைக்கிறார். கோகுல்ராஜ், வணக்கம். முழுமையான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
வணக்கம். விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த திமுகவை சேர்ந்த புகழேந்தி மறைந்த நிலையில் இந்த தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டது. விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கு இடைத்தேர்தல் வருகின்ற ஜூலை 10ஆம் தேதி மற்றும் வாக்கு எண்ணிக்கை ஜூலை 13ஆம் தேதி அன்று நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இந்த தொகுதியில் சுமார் 29 வேட்பாளர்கள் போட்டியிடுகிறார்கள். இவர்களுக்கு சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளது. திமுகவை சேர்ந்த அன்னியூர் சிவாவிற்கு உதயசூரியன் சின்னமும், பாமகவை சேர்ந்த அன்புமணிக்கு மாம்பழ சின்னமும், நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த அபிநயாவுக்கு மைக் சின்னமும் ஒதுக்கப்பட்டுள்ளது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த தொகுதியில் விசிகா சார்பில் ரவிக்குமார் பானை சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளது. விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிடக்கூடிய சிவசக்திவேலுக்கு பானை சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் இந்த தொகுதியில் தேர்தல் செலவினை மேற்பார்வையாளராக அமித் சிங் நியமிக்கப்பட்டுள்ளார். அவரது தலைமையில் விக்கிரவாண்டி வட்டாட்சியர் அலுவலகத்தில் இன்று ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. 100க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் இதுவரை 23 கிலோ வெள்ளி பிடிபட்டுள்ளது. அதுவும் ஜூன் 5ஆம் தேதி அன்று ஒரே நாளில் பிடிபட்டுள்ளது. அதற்கு பிறகு இதுவரை பறக்கும் படையினர் எந்த ஒரு பொருட்களையும் பிடிக்கவில்லை. இடைத்தேர்தலில் பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும் என அரசியலில் பேசப்படும். ஆனால் இந்த இடைத்தேர்தலில் தேர்தல் பறக்கும் படையினர் சோதனை மிகவும் தொய்வடைந்துள்ளது. ஆங்காங்கே தேர்தல் பறக்கும் படையினர் சோதனைகளை அதிகரிக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர்.
தங்களின் முழுமையான விவரங்களுக்கு நன்றி கோகுல்ராஜ்.